அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் வந்து மதுரை அலங்கார் தியேட்டர் சம்மந்தமாக என்னோடய நினைவுகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அலங்கார் தியேட்டர் சொன்ன மாதிரி ஏறக்குறைய இதுவும் 1945ஆம் வருட காலகட்டத்தில் திறக்கப்பட்ட ஒரு தேட்ரு. பழைய தியேட்டர்களில் இது ஒரு பாரம்பரியமிக்க பெருமை வாய்ந்த தேட்ரு தான். அது அலங்கார் தியேட்டருங்கிறது கூட வந்து அதுக்கு பழைய நேம் என்னென்னு கேட்டிங்கன்னா லட்சுமி தியேட்டர் அப்படிம்பாங்க. இது 75களுக்கு முன்னாடி அந்த தேட்டரில் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அலங்காரம்னு மாறிடுச்சு. அந்த தேட்டர் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காமராஜ் சாலையிலேருந்து நேராக முடிச்சாலை போகிற ரூட்டில் முன்னாடி வலதுகை பக்கம் அந்த அலங்கார் தியேட்டரில் வெளியான படங்கள், அது சம்மந்தமான நிகழ்வுகள், அந்த இருக்கைகள் சம்மந்தமாக நான் உங்களுக்கு பேசுகிறேன். அதுவும் ஏறக்குறைய 1200லேருந்து 1500 இருக்கைகள் கொண்ட ஒரு தேட்ரு. வடக்கு நோக்கி ஸ்க்ரீன் இருக்கும். இருக்கைகள் வந்து தெற்குலேருந்து வடக்கில் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ட்ஸ் கவுண்டரும், ரைட் சைடு பார்த்திங்கன்னா லேடிஸ் கவுண்டரும் இருக்கும். இருவர் உள்ள குடும்பத் தலைவன், தாயை காத்த தனையன், ஏகப்பட்ட படம் நான் இங்கே பார்த்துருக்கேன். நான் அதில் ரிலீஸுன்னு பார்த்த படம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு கருடா சௌக்கியமான ஒரு படம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி மௌன கீதங்கள், பாக்கியராஜ் நடித்த மௌன கீதங்கள் அங்கே தான் நான் பார்த்தேன். அந்த படமெல்லாம் வரும்போது கிட்டத்தட்ட 15 வயசு 13 வயசுக்குள்ளே தான் இருக்குது எனக்கு. அருமையான படம், அருமையாக சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் பாக்கி. அப்போ பூரா அந்த மெயினான படங்கள் பூரா சென்ட்ரலில் வந்துடும். அந்த விலை போகாத வாங்காத விநியோகஸ்தர் வாங்காத படங்களை இங்கே போடுவாங்க. அப்படி போட்டு ஹிட்டானதில் நம்பர் 1 ராஜேந்தர் படம் ஒரு 200 நாள் ஓடி மிகப்பெரிய வசூலை சம்பாதிச்ச படம். சிவாஜி எம்ஜிஆர் மட்டுமில்லை, இது வந்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கருக்கு ஒரு ஆஸ்தான திரையரங்கம்னு சொல்லலாம். கேமராமேன் கம் டைரக்டர் எம் கர்ணன்னு பார்த்துருப்பீங்க. அவர் எடுத்த ஜம்புல இருந்து ரவுடி ராக்கம்மா, அன்று சிந்திய ரத்தம், நிறையா படம், எங்க பாட்டன் சொத்து, இப்படி படங்கள்லாம் ஜெய்சங்கருக்கு ஒரு ஃபேவர் திரையரங்கம் தான் சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் எடுத்த படம். அந்த எம்ஜிஆர் ஃபார்முலாங்கிறது அதில் இருக்காது. பட் அந்த யானை, அந்த யானையோட பாசம், அது குடும்பம், அந்த குடும்பத்தில் மனைவி வந்து விலங்குகள்னாலே வெறுப்பாங்க. இவர் அந்த யானை மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பார். கடைசி அந்த மனைவியும் புரிஞ்சு அந்த குடும்பமும் புரிஞ்சு அதை வச்சு ஒரு திரைக்கதை அமைச்சு நல்ல படமாக எடுத்திருந்தார். கிட்டத்தட்ட அலங்காரத்தில் 100 நாள் ஓடின படம். புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரை கடைசியாக நடித்த பட்டிக்காட்டு பொன்னையா 9 வாரங்கள் ஓடிச்சு. அது வெளியானது முதல் அலங்கார திரையரங்கில் தான். 1973ஆம் வருடம் அந்த படம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க இருந்து நடிக்கலை. இதில் சிவாஜி கணேசனுக்கு சுமதியின் சுந்தரின்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அங்கே ஓரளவு நல்லா ஓடிய வெற்றி பெற்ற படம். கலைச்செல்வி ஜெயலலிதாவும் நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் நடித்த படம். அப்போவே அந்த படம் ஒரு புதுமை எப்படி இருக்கும்னா நடிகையாகவே வருவாங்க. அதாவது ஜெயலலிதா வந்து சுமதி நடிகையாகவே அந்த படத்தில் வருவாங்க. ஒரு நடிகை காதலிச்சா எப்படி இருக்கும், அந்த சினிமா காதலை தாண்டி யதார்த்த காதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற படமாக சொன்ன படம் அந்த படம். எஸ்பிபி பாடின பொட்டு வைத்த முகமன்ற பாட்டெலாம் செம்ம சூப்பர் டூப்பர் ஹிட்டாச்சு. அந்த படம் அங்கே தான் பயங்கரமாக ஓடிச்சு.
வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கேவர்ட்டு கலர், கோவா கலர்னு அப்போ எடுத்தாங்க. எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், உலக சிறந்த நடிகர் அவார்டு வாங்கின படம். அந்த படத்தை ஈஸ்ட்மன் கலருக்கு மாற்றி வரி விலக்கு கொடுத்து அலங்காரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. சாரங்கதாரான்னு ஒரு படம், அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவின்னு ஒரு பாட்டு அதில் இருக்கும், ஃபேமஸான பாட்டு. நடிகர் திலகம், பானுமதி, ராஜசுலோசன் நடித்த படம். நடிகர் திலகத்துக்கு 50வது படம்னு நினைக்கிறேன். அது வெளியானது அந்த அலங்கார் திரையரங்கில் தான். முள்ளும் மலரும்னு மகேந்திரன் எடுத்த படம். தமிழ் சினிமா பரிமாணத்தையும் மாற்றின பெருமை மகேந்திரனுக்கு உண்டு. படாபட் ஜெயலட்சுமியும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த முள்ளும் மலரும் அங்கே தான் ரிலீஸு. 100 நாட்கள் பிறகு ஓடுன படம். கே பாக்கியராஜ் புரட்சி திலகம் அப்படிம்பாங்க, திரைக்கதை மன்னன் அப்படிம்பாங்க. அந்த பாக்கியராஜ் எடுத்த சுவரில்லாத சித்திரங்கள் வெளியானது அங்கே தான். மௌன கீதங்கள் மௌன கீதங்கள்லாம் வெள்ளி விழா 175 நாள். அது அலங்காரில் அன்னைக்கெல்லாம் 50 நாள் ஒரு நாளே மிகப்பெரிய விஷயமான சிங்கம் டி ராஜேந்தருக்கு வர்றேன். அவருக்கு ஏன் அந்த தன்மான சிங்கம்னு பேர் வந்துச்சுன்னா, எம்ஜிஆர் வந்து மேலே பாக்கியராஜ் பற்றுதல் ஒரு படத்தை காமிப்பார். பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ் படங்கள் பூரா பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்தை காமிப்பார். இவரையே அதை சொல்கிறேன்னா, அவர் திமுகவில் அறிமுகமாயே வர்றார். அவர் அப்போ 80 காலகட்டங்கள் எப்படி இருக்கும் நீங்கள் பாருங்களேன். திமுக அண்ணா திமுகனா பயங்கரமாக இருக்கும். அதில் எம்ஜிஆரை காமிக்காமல் எம்ஜிஆரை உயர்த்தாமல் நான் வந்து திமுக தான், உடன்பிறப்பு தான், திமுக காரர் தான் அப்படின்னு சொல்லி வந்தவர் டி ராஜேந்தர். நீங்கள் பார்த்து தியாகராஜன் ஒரு நடிகர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அலையுலகில் வந்த டைம் அந்த தியாகராஜன் நடிகர் திலகம் நடித்த கருடோ சௌக்கியமாக அங்கே தான் ரிலீஸு. சங்கிலின்னு ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சங்கிலி அப்படின்னு. அந்த ஹேப்பி நியூ இயர் பாட்டு சகலவில் வந்த மாதிரி இதில் ஒரு பாட்டு இருக்குது, நல்லூரின் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க ஹேப்பி நியூ இயர்னு வரும். அந்த படம் அங்கே தான் ரிலீஸு. அநேகமாக ஓனர் சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அது எந்த அளவுக்கு சரியாக தெரியலை. பட் அந்த சுற்றி உள்ள பகுதியில் சௌராஷ்டிரா சமூக மக்கள் தான் அதிகம். அவங்க சௌராஷ்டிர மொழி திரைப்படத்தை எடுத்து அந்த சௌராஷ்டிர மொழியிலேயும் ஒரு படத்தை போட்டு அந்த சௌராஷ்டிர மொழியில் அந்த படத்தை ஓட்டினாங்க. ஓட்டினாங்கன்னா என்ன, அது பெரிய லெவலில் போகாட்டினாலும் அது 50 நாள் 60 நாள் ஓடுற மாதிரி ஓட்டினாங்க. சில இடங்களில் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த தேட்ரு இப்போதைக்கு மூடிட்டாங்க. அது ஓனர் பார்ட்னர் இருக்காங்களா, கூட யார் இருக்காங்களான்னு தெரியாது. எனக்கு தெரிய ஒரு 2005 வரை கூட ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 60 ஆண்டுகள் அந்த படம் ஓடி இருக்குது. இப்போ சமீபத்தில் அது பூட்டி தான் கிடக்கு. இப்போ போஸ்டர் ஓட்டுறது மாதிரி தான் இருக்குது அந்த தேட்ரு. ரசிகர்கள் வந்து சும்மா சொல்லக்கூடாது. அவங்க வந்து நான் சொல்கிறேன்ல, இன்னொன்று பாரு, இயக்குனர் இறையருள் இயக்குனர் சங்கர்னு சொல்லுவாங்க. வருவான் வடிவேலன்னு ஒரு படம்.
வருவான் வீரர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 10 மலை தெரு முத்துக்குமரனை பார்த்து தவித்திருப்போம் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். அந்த வருவான் வீரர் படம் ரிலீஸ் ஆகி ஒன்று தான் அங்கே தான். அலங்கார் தியேட்டருக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கும். மற்ற ஒளி ஒளி அதை அளப்பறையெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரசிகர்கள் கலாட்டா பயங்கரமாக இருக்குது. அதை அனுபவிச்சிருக்கேன். எம்ஜிஆர் திரையில் காமிச்சோன்னா பறக்கும், விசில் பறக்கும், பேப்பர் பறக்கும். சிவாஜியை காமிச்சா விசில் பறக்கும், பேப்பர் பறக்கும். படம் பார்த்துக்கிட்டு போய் நம்பியாரெல்லாம் வைவாங்க, அசோகனை வைவாங்க. அந்தளவுக்கு இன்வால்மெண்ட்டோட அந்த அந்த தமிழக மக்கள் அந்த கதையோடு ஒன்றி பாற்ற திரைப்படங்கள்லாம் பல இங்கே வெளியாகிருக்கு. அதனால் இந்த அலங்கார் தியேட்டர் சொந்தமாக பேசுகிற ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தங்கள் மேலான ஆதரவு எங்களுக்கு மேலும் கொடுங்க. மீண்டும் ஒருமுறை Madurai Times தொலைக்காட்சி யூடியூப் சேனலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.